நான் கேட்குறேன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பஸ் ஸ்டாண்ட் கட்ட போகிறீங்க அப்படின்றது தெரியுது. நானூறு கோடியோ செலவு பண்ணுறீங்க, அறுபது ஏக்கரில் கட்டுறீங்க பஸ் ஸ்டாண்ட், இதெல்லாம் கரெக்டு தானே? சரி, இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ண போகிறோம்னா அதுக்கு என்னென்ன நடக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம முடிவு பண்ணி வச்சிருக்கணும். ஸோ இப்போ இந்த ஃப்ளைஓவர் கட்டுறதுக்கு ஒரு அஞ்சு பத்து வருஷம் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு தெரிஞ்ச நாலஞ்சு வருஷம் சொல்கிறேன், ஒரு அஞ்சு பத்து வருஷம் ஆகும்னு வச்சுக்கோங்க. மினிமம் ஒரு அஞ்சு வருஷமாக ஆகுது ஆகுது. ஸோ அந்த அஞ்சு வருஷம் வரையும் இதே மாதிரி தான் மக்கள் அவதிப்பட்டு இருக்குமா அப்படின்ற மாதிரி நான் கேட்குறேன். இதுவே அந்த பிளான் ஆரம்பிச்சப்பே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு கூட்டியே ஒரு விஷயத்த பண்ணியிருந்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் கட்ட ஆரம்பிச்சப்பே இந்த பாலமாக இருக்கட்டும், இந்த ரயில்வே ஸ்டேஷனாக இருக்கட்டும், எல்லாமே கட்ட ஆரம்பிச்சிச்சு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைலாம் எடுத்துக்கலாம். அதாவது அந்த அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் கட்டினதுக்கப்புறம் அங்கே டிராஃபிக் நிறையா ஆகுது. ஸோ அந்த ரோட்டை வந்து நாங்கள் விரிவாக்கம் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உள்ள கடைகள், சாப்பாட்டு வசதி, பார்க்கிங் வசதி, இது எல்லாத்தையுமே ஏற்படுத்தி கொடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி இப்போ வந்து சொல்கிறாரு. பஸ் ஸ்டாண்ட் வந்து ஆரம்பித்து அதை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் வந்து சொல்கிறாரு. இதெல்லாம் எங்கே பண்ணியிருக்கணும் தெரியுமா? இந்த பஸ் ஸ்டாண்ட் பிளான் போட்டப்பே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அங்கே நடக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்றத அப்பயே பிளான் போட்டு பண்ணியிருக்கணும். பட் கடைசி நேரத்தில் வந்து இதுக்கப்புறம் தான் அந்த பிளானை போட்டு இதுக்கப்புறம் தான் அதை சரி பண்ண போகிறோம்னா என்ன விதத்தில் இது கரெக்டாக அப்படின்றது எனக்கு தெரில. நான் வந்து சோஷியல் மீடியாவில் ஒரு கமெண்ட் கூட பார்த்தேன், எல்லாருமே வீடு கட்டிட்டு தான் அதுக்குள்ளே குடி போவாங்க, இவங்க என்னன்னா குடி போயிட்டு அதுக்கப்புறம் வீட்டு கட்டுறாங்க அப்படின்ற மாதிரி. கிட்டத்தட்ட லிட்டரலி அப்படி தான். ஏன்னா அவ்வளோ அவசரப்பட்டு இந்த பஸ் ஸ்டாண்ட் எதுக்கு இப்படி கட்டணும்? ஸோ அதுக்கான சொல்யூஷன் எல்லாமே அப்பயே செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை கட்டியிருந்தா பரவாயில்ல. ஸோ இப்போ இதனால் இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்திருக்கு. ஸோ.